சிந்திப்போமே ஆயிரத்தி எழுநூற்று பதினேழு. நான் நின் கருணை எய்துவனோ? தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். பழைய வினைக்கு ஈடாக திரியும் ஒருவனாகிய நான் தேவரீராகிய உமது அளவில்லா கருணையை அடைவேனோ? எல்லாம் வல்ல மோன குருவே, அனைத்தையும் உணர்ந்த ஞான குருவே, சொல்வாயாக. இப்படியாக போகத்தில் திளைப்பார் அருள் உணர இயலாது என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. தொல்லை வினைக்கு ஈடாய் சுழல்கின்ற நான் ஒருவன் எல்லையிலா நின் கருணை எய்துவனோ? வல்லவனா மோன குருவே, முழுதினையும் தான் உணர்ந்த ஞான குருவே நவில் என்று தாயுமான சுவாமிகள் மிக அழகாக தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியின் முப்பதாவது திருப்பாடலில் விளக்குகிறார். பற்று அறுப்போம், குரு பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.